यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பகவத்கீதையின் சாங்கிய யோகத்தின் இனிய யாத்திரையில் பரமாத்மா அர்ஜுனனுக்கு சமத்துவ பாவத்தை பற்றி புரிய வைத்தார். சமச்சீரான வாழ்க்கையை பற்றி புரிய வைக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது பரமாத்மா புரிய வைக்கும் அந்த மெத்தடில் ஒரு சேஞ்ச் வந்திருக்கு. பகவத்கீதையிலேயே மிகவும் முக்கியமான கர்ம யோகத்தை பற்றி அர்ஜுனனுக்கு பரமாத்மா புரிய வைக்கிறார். அதுல இப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஏஷா தே பிஹிதா சாங்கியே புத்தியோகே த்விமாம் ஸ்ருணு, ஏஷா தே பிஹிதா சாங்கியே புத்தியோகே த்விமாம் ஸ்ருணு, புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரஹஸ்யசி, புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரஹஸ்யசி. அர்ஜுனனுக்கு பரமாத்மா என்ன புரிய வைக்கிறார் அப்படின்னா, இதுவரை நான் உனக்கு சாங்கிய முறையில ஞானத்தை கொடுத்தேன், ஆத்மாவை பற்றிய ஞானத்தை கொடுத்தேன். அதாவது ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்தார் பரமாத்மா. இப்ப நான் புத்தி யோகத்தை பற்றிய விஷயங்களை உனக்கு நான் புரிய வைக்கிறேன், அதை நீ கேள். புத்தியா யுக்தோ யயா பார்த்த, யாரு புத்தி யோகத்தோடு கூட இந்த கர்மங்களை செய்கிறார்களோ, கர்மபந்தம் பிரஹாஸ்யசி, அவன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுகிறான். அதாவது நான் சாங்கிய முறையில கொடுத்த ஞானம் இருக்கு, இதே இப்ப நான் புத்தி யோகத்தின் மூலமா புரிய வைக்கிறேன். இந்த மாதிரியான முறையில புரிந்து கொண்டு நாம் கர்மங்களை செய்யும் பொழுது கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுடுறோம்.
அப்போ ஞான யோகத்திலிருந்து கர்ம யோகத்தை நோக்கிய ஒரு யாத்திரை. ஏன்னா கீதையில ரொம்ப முக்கியமான விஷயம் கர்ம யோகம். அதுக்கு முன்னாடி இறைவன் இதை சொல்றார், ஞான யோகம். ஞானத்தை பற்றிய விஷயங்களை நம்ம நிறைய கேட்டோம். கர்மம் எப்படி செய்யணும்னு எல்லாருக்கும் தெரியும், கர்மம் செய்யாதவர்களே கிடையாது. ஆனா அந்த கர்மத்தை யோகமாக நாம எப்படி ஆக்குறது, ஞான யோகத்தோடு கூட கர்மத்தை எப்படி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்ல தொடங்குறார். அப்போ அதை எப்படி நம்ம இன்னும் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதாரணத்திற்கு வீடை பெருக்கிறோம் நம்ம. அப்போ வீடை கூட்டும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும்? ஏன்னா நம்ம ஞானம் நமக்கு தெரியும், கர்மம் செய்கிறோம், இதை ரெண்டுத்தையும் எப்படி இணைக்கிறது? இதை நம்ம அப்ளைடு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி நம்ம ஞானத்தை எப்படி அப்ளை பண்ணுறது? அப்போது நம்ம இந்த சாதாரண விஷயந்தான் வீடு கூட்டுறது, சுத்தப்படுத்துறது. அப்போ மனநிலையில் என்ன இருக்கணும்? நான் என் மனதிற்குள்ளே இருக்கிற அழுக்குகளை இறைவன் எப்படி நீக்க விரும்புகிறாரோ அதை போல நான் என் மனதை தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு ஆட்டிடியூட் சேஞ்ச் தான். மனநிலையை நம்ம மாற்றுவதன் மூலமாக ஞான யோகத்தோடு கூட கர்ம யோகமாகவும் நாம் இதை செய்ய முடியும். அப்போ இந்த புத்தி யோகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி இனிமே பரமாத்மா சொல்வார் இந்த கீதையில. என்ன அப்படின்னா, மனம் பவர்ஃபுல்லா புத்தி பவர்ஃபுல்லா? இப்போ இச்சைகள் எல்லாம் மனதில் தான் வருது. ஆனா இங்க அடிக்கடி பரமாத்மா புத்தி யோகத்தை பத்தி பேசுறாரு. இப்ப நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்திற்கு மனம் விருப்பப்படுது, ஆனா நிர்ணயம் புத்தி தான் செய்யுது இல்லையா? நம்ம புத்தி சக்திசாலியாக இருந்தால் மனதுடைய விருப்பங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம சரியான பாதையில மனதை கொண்டு போக முடியும். அப்போ புத்தி யோகம் நல்லா இருக்கணும், சரியா இருக்கணும் அப்படின்னா புத்தியை நாம திவ்ய புத்தியாக மாத்தணும். அப்ப ஞான யோக யுக்தம் அப்படிங்கிறோம். யோக யுக்தம் அப்படின்னா ஞானம் நிறைந்த புத்தியாக நம்மளுடைய புத்தி மாறிடுது அப்படின்னாக்க இந்த கர்ம யோகம் பெரிய விஷயம் இல்லை. லட்சியம்ன்ற நமக்கு முதல்ல லட்சியம் தெளிவா தெரியும். ஏன்னா நாம சந்நியாசியாக ஆக சொல்லவே இல்லை எங்கேயுமே பரமாத்மா. அப்போ ஞான யோகத்தோடு கூட கர்ம யோகமாக அதை மாத்தணும். அப்போ அந்த லட்சியம் புத்தியில கிளியரா இருக்கும் பொழுது நாம கடமையை செய்யறது ரொம்ப ஈஸி. அப்ப கடமையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஆட்டிடியூடினல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜென் மாஸ்டர் இருந்தார். அவர் வந்து விறகு வெட்டிட்டு இருந்தார். அப்போ அவரை போய் கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நான் தினம் போய் விறகு வெட்டுவேன் அப்படின்னு. அப்புறம் போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னு, போயிட்டு அந்த அருவியில் போய் குளிச்சுட்டு அங்கேருந்து நான் தண்ணி எடுத்துகிட்டு வருவேன். இப்படி ஒவ்வொரு விஷயமா சொன்னார். இப்போ நீ ஜென் ஆயிட்ட, அதாவது பௌத்த பிக்ஷு ஆயிட்ட, அப்போது இப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்பையும் அவர் சொன்னார், அதே விறகு வெட்டுறேன், அதே நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன், இதே தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இதுக்கு முன்னாடியே அதான் பண்ணேன், இப்பயும் அதான் பண்ணேன், என்ன வித்தியாசம்? அப்போ அவர் சொல்வார், நான் ஒரு பெரிய சுமையாக செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை இப்போ இறைவனோட சேவையாக நினச்சி செய்கிறேன், இதுதான் வித்தியாசம். அப்போது கர்ம யோகம் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம், மனதுடைய அந்த நோக்கம் மாறும் பொழுது யோகமாக மாறிடுது. இன்னும் கொஞ்சம் அழகாக சொல்லணும் அப்படின்னாக்க, சில சமயத்தில் நம்ம என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அதில் நம்மளால் முழுமையாக அதை முடிக்க முடியல. ஒருவேளை 10 அடி போயிட்டு நாம் நின்றுடுறோம். இந்த உயர்ந்த கர்ம யோகத்தோட மார்க்கத்தில் நமக்கு ஆன்மீக மார்க்கம் நம்ம கால் அடி எடுத்து வச்சிடுறோம், ஆனால் அதை நம்ம முழுக்க முடிக்க முடியல அப்படின்னா அதுக்கு பலன் கிடையாதா அப்படின்னா முடியும். இப்போ 50 மார்க்குக்கு தான் ஒருத்தர் எக்ஸாமில் எழுதியிருக்காங்க, மிச்சம் 50 மார்க் அவங்க அட்டம்ப்ட் பண்ணலை. அப்போது மிச்சம் அந்த 50 மார்க் அட்டம்ப்ட் பண்ணலைன்னா அவர் ஃபெயில் ஆகிடுவாரா என்ன? அப்படி கிடையாது. அவர் எவ்வளவு தூரத்துக்கு படித்து எழுதினாரோ அதுக்குண்டான பலன் அவருக்கு கிடைக்கும், அந்த மார்க்கு கிடைக்கும். அதே போல இந்த மார்க்கத்திலையும் நான் 50 அடி போகிறதுக்கு பதிலாக 10 அடி எடுத்து வச்சிருக்கலாம், ஆனால் அந்த 10 அடிக்கு உண்டான பலன் எனக்கு கிடைக்கும் தானே. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்னால் முடிக்க முடியல, நான் ஏதாவது ஒன்றத்தை தொடங்கிட்டு அதில் பாதியில் விட்டுட்டாக்க எனக்கு அது எதிர்மறையாக ஆயிடுமா, அதில் ஏதாவது நஷ்டம் ஆயிடுமா அப்படின்னு. கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு நமக்கு தெரியும், நாம் என்ன செய்கிறோமோ, என்ன பேசுகிறோமோ, என்னெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ எல்லாமே பதிவுகளாக ஆன்மால ரெக்கார்ட் ஆயிடுது. அப்போ நான் போன பிறவியில பாதியில செஞ்சுட்டு அடுத்த பிறவிக்கு வந்தா கூட அங்கிருந்து தானே திரும்பவும் தொடங்குவேன். அப்போ ஆன்மீக மார்க்கத்துல நம்ம ஆத்மாவுடைய முன்னேற்றம் தான் நம்மளுடைய லட்சியம். அதுல நம்ம முழுமையாக முன்னேற முடியல, பாதியில நான் உடல் விட்டுட்டேன், அல்லது நான் பாதியில தான் என்னால் பண்ண முடிஞ்சது, மிச்சம் பாதி நான் பண்ணலை அப்படின்னா அடுத்தது திரும்பவும் எங்கிருந்து விட்டோமோ அங்கிருந்து தான் நம்ம தொடங்குவோம். அதனால இப்போ நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம முடிக்கலைன்னா என்ன ஆகும், பாதியில விட்டுடுத்துனா என்ன ஆகும்? அப்போ பரமாத்மாவும் நம்ம இவ்வளவு பெரிய ஆன்மீக மார்க்கத்தில் காலை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பரீட்சை இல்லாமல் பாஸ் பண்ண வச்சுடுவாரா என்ன? அப்போ என்ன ஆகுது, டாக்டர் கூட இன்னைக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அப்போ ஏதாவது நோய் நிறையா வருது அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது சைக்கோசோமேட்டிக் டிசீஸ்னு கூட சொல்லிடுறாங்க. அப்போ உள்ள ஒன்று வெளியில் ஒன்று இருக்கும் பொழுது மனம் நோயாளியாக கூட மாறத் தொடங்குது. அப்போ மன நோயானது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல வர தொடங்குது. அப்போ அகமும் புறமும் சமமாக இருக்கணும். இப்போ சும்மா எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லலாம், பேரண்ட்ஸு பசங்களுக்கு ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஃபீஸ் கட்டிட்டு அதோட மறந்துடுறாங்க. என்ன பண்ணுறான், போகிறானா ஸ்கூலுக்கு இல்லையான்னு கூட தெரியாது. அப்படியும் இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி அவங்கள வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது, கண்ட்ரோல் பண்ணுறது, ரொம்பவும் அவங்கள ஒரு தன்னுடைய ஆதிக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் வேண்டாம். அப்போது அவங்களுக்கு புரிய வைக்கணும், உனக்காக நான் எதுக்காக ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறேன், உன்னுடைய லட்சியம் என்னன்னு புரிய வைக்கணும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பரமாத்மா நமக்கு லட்சியத்தை கொடுக்கிறாரு, ஞான யோகத்தின் மூலமாகவும் கர்ம யோகத்தின் மூலமாகவும். இப்ப புத்தி யோகத்தை பத்தி நிறைய புரிய வைக்கிறார். புத்தியின் மூலமாக தானே நம் கர்மங்களை கண்ட்ரோல் பண்றோம், செய்யறோம். அதை நாம கட்டாயமாக புரிந்து கொண்டு, இப்ப புத்தியோட ரோலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, உதாரணத்திற்கு கட்டாயமா பரீட்சை இருக்கும். அப்போ அந்த ஒரு பரீட்சையில, உலகத்துல பரீட்சையில சீட்டிங் பண்ணி கூட பாஸ் பண்ணிடுறாங்க. ஆனா இங்க என்ன ஆகுது, அந்த சீட்டிங் கிடையாது. அங்க நாம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுது. அப்ப பரமாத்மா நம்மள செக் பண்றார். இவரால லோக திருஷ்டியில, அதாவது பொது நோக்குல இருந்து கர்மங்களை செய்ய முடியுதா, கர்த்தவிய திருஷ்டியில கடமைன்னு நினைச்சு செய்ய முடியுதா, சுயநல திருஷ்டியிலிருந்து விடுபட்டு கர்மங்களை செய்ய முடியுதா, சமநோக்கு பார்வையில செய்ய முடியுதா, இத மாதிரி அவர் செக் பண்றார். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், சமநோக்கு அப்படின்னா அகம்புறம் ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. நிறைய பேர் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், என்கிட்ட ரொம்ப அன்பு இருக்குன்றாங்க, அதை வெளிப்படுத்தலைன்னா எப்படி தெரியும்? சில பேர் வெளியில ரொம்பவும் ஸ்வீட்டா இனிமையா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டா கூட இருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது இயல்பா உட்கார்றது எப்படி இருக்கும், நம்ம கம்ஃபர்டபுளாக உட்காருவோம். நம்ம அதே அவங்கள ஆஃபீஸில் 8 மணி நேரம் உட்கார சொன்னால் வீட்டில் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கிற மாதிரியோ அப்படியெல்லாம் உட்காரும்பொழுது ஆஃபீஸில் அப்படி உட்காருவாங்களா? மாட்டோம். பிடிக்கும் மனதுக்கு அதுதான். ஆனால் அங்கே புத்தி என்ன பண்ணுது, கான்ஸ்டண்ட்டாக சொல்லுது, இது ஆஃபீஸு, இங்கே டெக்கோரம் இருக்குது, இப்படி தான் நம்ம அமரணும், இப்படி தான் நம்ம பேசணும், இப்படி தான் நம்ம வேலையை செய்யணும். அப்போ கான்ஸ்டண்ட்டாக புத்தியோட ரோல் நமக்கு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதை புத்தி யோகமாக மாற்றணும் அப்படின்னா புத்தியை இறைவனிடம் அர்ப்பணிக்கணும். மனதை இறைவனிடம் செலுத்தும் பொழுது இந்த புத்தி யோகம் ரொம்ப உயர்ந்ததாக தன்னுடைய வேலையை செய்யும். அப்போ நம்மளுடைய புத்தி திவ்ய புத்தியாக மாறத் தொடங்குது. இதை தான் அர்ஜுனர்களாகிய நமக்கு பரமாத்மா மீண்டும் மீண்டும் புரிய வைக்கிறார். புத்தி யோகத்தின் மூலமாக நீ கர்மங்களை செய் அப்படின்னு. இதை நம்ம கொஞ்சம் தினசரி வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களில் இதை நம்ம செயல்படுத்தி பார்க்கலாம். அப்பதான் நம்ம இதை நம்மளால எவ்வளவு தூரத்துக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஓம் சாந்தி.